ஜோதிடர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லாரும் வந்து பலனுன்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் பலன் சொல்லிட்ட பிறகு வந்து அவங்க வந்து அடுத்த கட்டம் என்னன்னா வந்து அந்த பலனை எப்படி மாற்றுறது, அதுக்கு வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு வந்து சில விஷயங்கள் சொல்லும்போது பரிகாரம்னு சில பேர் சொல்கிறாங்க. இந்த பரிகாரங்கள்லாம் வந்து யாருக்கு வந்து பலிக்கும், பலிக்காது. ஏன்னா பரிகாரம் வந்து எல்லாருக்கும் வந்து சொன்னால் எல்லாரும் வந்து ஏற்றுக்காது. அதே மாதிரி வந்து இப்போ ஏழாம் இடத்துல வந்து ஏதோ மாங்கல்யம் ராகு கேது தோஷம் அப்படி போகணும்னு வச்சுங்களேன், நம்மளுக்கு சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு அஞ்சு கோயில் வச்சுருக்கிறாங்க. இந்த அஞ்சு கோயிலே மடக்கி மடக்கி சொல்கிறாங்க. கும்பகோணத்தில் ஒரு ரெண்டு கோயில் இருக்குது, இங்கே ஒரு ரெண்டு கோயில் இருக்குது, அங்கே ஒரு ரெண்டு கோயில் இருக்குது, இதை மடக்கி சொல்கிறாங்க. இதில் வந்து யாருன்னா சில பேர் மட்டும்தான் வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து எதனா கோயில் சொல்லணுமே சொல்லிட்டு திருச்சியில் ஒரு பக்கத்தில் ஒரு கோயில் சொல்கிறாங்க. ஸோ இது வந்து முதல்ல வந்து நாம் ப பரிகாரம் வந்து யார் பண்ணால் பலிக்கும் அதை முதல்ல பார்த்துக்குங்க. அப்புறம் நீங்கள் பரிகாரம் சொல்லுங்கள். ஏன்னா என்ன ஆகுதுன்னா இங்கே வந்து ஜாதகம் வந்து நம்ம சொல்கிறோம், அது வந்து பலன் வந்து ஏற்றுக்கிறதே வந்து ஒரு அறுபதுலேருந்து எழுபது பர்சன்டேஜ் தான் பலிக்கும். அந்த எழுபது பர்சன்டேஜில் நாம் வந்து சொல்லி அவங்கள புரிய வச்சு அதை நாம் வந்து கொண்டு நாம் வந்து இது பண்ணுறோம். அதில் வந்து குறை இருக்கும், குறை இருக்காத மனுஷன் கிடையவே கிடையாது. அதை ஏற்றுக்குன்னு எவன் வாழறானோ அவன் தான் வந்து இந்த உலகத்தை வாழ முடியும். அதை ஏற்றுக்காம இந்த அந்த பரிகாரம் பண்ண பணக்காரன் ஆகணும்னா, இந்த பரிகாரம் பண்ணால் ரெண்டு கல்யாணம் நடக்குமா அப்படின்னு யோசிக்கிறதெல்லாம் வந்து என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாத மாதிரி இல்லை. இருக்கிறத ஏற்றுக்கணும், அதுதான் நம்ம வந்து வரவங்ககிட்ட சொல்லிடணும். அதே மாதிரி நம்ம என்ன பண்ணுறோம்னா, எல்லாரும் கேட்ட உடனே உங்களுக்கு செவ்வாய் தோஷங்குது, நீங்கள் அந்த பரிகாரம் பண்ணுங்க, இங்கே போயிட்டு ஆணி அடிங்க, அங்கே போய் ஆணியை உருவுங்க அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டுறோம் நாங்கள். அவங்களும் வந்து குடுகுடுன்னு போயிட்டு அங்கே ஆணி அடிச்சுட்டு ஆணி உருவிடுறாங்க, கல்யாணம் ஆக மாட்டுது. அப்புறம் நம்ம கிட்ட வந்து டேய் இந்த ஜோசியம் காட்ட போனண்டா, அவன் ஆணி அடிக்க சொன்னா ஆணியை அடிச்சுட்டேன், அப்புறம் அதே ஜோசியம் கிட்ட போனா ஆணி உருவ சொன்னா ஆணியை உருவிட்டா நடக்க மாட்டுதுன்னு. இப்போ நமக்கு நாம சொல்லி நமக்கு கெட்ட பேர் நடக்குது. இங்கே தான் வந்து எல்லாரும் நம்மளை வந்து பார்த்து சிரிக்கிறாங்க. ஸோ அதனால என்னன்னா பரிகாரம் வந்து யாருக்கு சொல்லணும், அந்த பரிகாரம் சொன்னா அது வந்து அவன் செய்வானா செய்ய மாட்டானா. கும்பகோணம் போனு வச்சுங்களேன், அந்த காலத்துல கும்பகோணம் போகிறது ரீசன் என்னன்னா அந்த காலத்துல வந்து எல்லாம் நடப்பயணம். ஸோ இப்போ இங்கேருந்து வந்து இப்போ வேலூர் ஒருத்தங்கிறான்னா இங்கேருந்து ஒரு முந்நூற்றம்பது கிலோ நடந்து போவான்னா அப்படி சொல்லி பார்க்கலாம்னு சொன்னாங்க. இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரத்தில் வந்து காரில் கும்பகோணம் போகிறானுங்க, டக்குன்னு காலை மிதிக்கிறாங்க, சனீஸ்வர பகவான் காலை மிதிக்கிறாங்க, டக்குன்னு குளத்தை முழுகிறாங்க, டக்குன்னு வந்து அங்கே இருக்கிற துணியை கைட்டு போட்டுட்டு வந்துடுறாங்க. நம்மளுங்க சார் நீங்கள் சனீஸ்வரன் பகவான் கிட்ட போயிட்டு சுற்றி சுற்றி வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அது போகிறோம் இது போகிறோம்னு சொல்லியிருந்தேன் சார், நான் சுற்றி சுற்றி வந்துட்டேன் சார், எனக்கு ஒன்றுமே போக மாட்டுது, அழுக்கு கூட போக மாட்டுது சார், ஒரே அது அந்த குளத்து ஃபுல்லாக என்னென்னையா கரெக்டாக தான் ஒட்டி நிற்குது. இதை வந்து நம்மகிட்ட காமெடியாக சொல்கிறானுங்க. ஸோ அதனால என்னன்னா இந்த மாதிரி வந்து சொல்லி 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 நம்மளை வந்து ஜோசியர்னு சொல்றதுக்கே சில பேர் தயங்குறாங்கன்னா நாம சொல்ற இதுல வந்து எங்க பிரச்சனை இருக்குதுன்னு அர்த்தம். அந்த பிரச்சனைக்கு நம்ம சொல்யூஷன் கொடுத்துட்டோம்னா நம்ம வந்து அட்லீஸ்ட் அந்த அறுபது பர்சன்டேஜ் ப்ராபர்ட்டிட்ட வந்து யாருக்கு வந்து நம்ம பண்ணணும்னு சொல்லிட்டு, அதனால வந்து போற வர எல்லாருக்கும் வந்து இந்த மெடிக்கல்ல வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், யார் போனாலும் சரி அந்த ஆளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெட்டாசின் மாத்திரை எழுதி கொடுத்துருவாங்க, இதை போடு இது போடு இது போடுன்னு. இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு மெட்டாசின் மாத்திரை ஒர்க் ஆக மாட்டுது. ஏன்னா வந்து பாடியில போட்டு போட்டு இம்யூனிட்டி பவர் போயிடுச்சு. அது மாதிரி வந்து நாமளும் என்ன பண்றோம், அந்த பரிகாரம் இந்த பரிகாரம் இந்த பரிகாரம் பண்ணி எல்லாரும் வந்து பண்றாங்க. அதுல எதுவும் சக்சஸ் ஆக மாட்டுது. சக்சஸ் ஆகாதது வந்து என்ன பிரச்சனைனா அப்புறம் அதை திருமணம் பண்றாங்க. அடுத்தது என்ன பண்றாங்க, அடுத்த மக்கள் வந்து நான் ஹோமம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இறங்குறாங்க. ஹோமம் பண்றதுல ஒரே லாஜிக் இருக்குது, ஓகேங்களா? அந்த லாஜிக்கை விட்டுட்டு மற்றதுக்காக வந்து ஹோமம் பண்றேன், அந்த ஹோமம் பண்றேன், இந்த ஹோமம் பண்றேன். பட் அந்த லாஜிக் நான் இல்லைன்னு சொல்லலை, ஒரு பாயிண்ட் அதில் லாஜிக் இருக்குது, அது ஒர்க் அவுட்டும் ஆகும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சு முடிச்சுட்டு இது மாதிரி பண்ணும்போது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பரிகாரம்லாம் வச்சுருக்கிறாங்க. ஒவ்வொரு ஸ்டெப்ஸ் ஒவ்வொரு பரிகாரம் வச்சுருக்கிறாங்க. எல்லாரும் இந்த பரிகாரம் பயன்படுத்துறாங்க. இதுல வந்து பரிகாரம் வந்து முதல்ல வந்து நல்லா புரிஞ்சுங்க, ஜாதகத்தை அவனுக்கு நாம சொல்றதுக்கு முன்னாடி நின்று இந்த ஜாதகம் ஸ்டஃப்பா இருக்கிறானா இல்லையா அப்படின்னு அனலைஸ் பண்ணணும். அதுக்கு அவனுக்கு ஒன்று அஞ்சு ஒன்பது இது ஒழுங்கா இருக்குதா? செகண்ட், அந்த சந்திரன் நாம சொல்றது கேட்குமா கேட்காதா? சிலதெல்லாம் வந்து அஞ்சு ஒன்பது யாருக்கு வந்து பலமா இருக்குதோ, சந்திரன் யாருக்கு பலமா இருக்குதோ அவங்களுக்கு சொல்லுங்க. அதே வந்து இப்ப சொன்ன வச்சுங்களேன், சி எக்ஸாம்பிள் உண்மையிலே வந்து அவங்க செய்வாங்கன்னா நீங்க என்ன பண்ணுங்கன்னா, நீங்க போயிட்டு காளாஸ்திரி போயிட்டு வாங்க, அப்புறம் இங்க போயிட்டு வாங்கன்னு சொல்லாதீங்க. நீ நார்த் இந்தியால போயிட்டு காசிக்கு போயிட்டு வா, அங்க போயிட்டு வா, இங்க போயிட்டு போயிட்டு வச்சுக்கலாம், யோசிப்பான் என்ன அந்த பைத்தியக்காரன் காசிக்கெல்லாம் போக சொல்றான், நம்மள போன வேலைக்கு ரொம்ப ஆகாதா, இது மாதிரி யோசிப்பான். அப்படின்னா ஆகும்னா அவன் போயிட்டு வந்தான்னா கண்டிப்பா சக்சஸ் ஆகும். ஏன்னா இங்க இருந்து காசி ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர், அவன் போற மாதிரி இருந்தன்னா ட்ரெயின்ல போவான், நல்லா காசு இருக்கிறவன் ஃப்ளைட்ல போவான். எப்படி போனாலும் அவனுக்கு வந்து ரெண்டு நாள் ரெண்டு நாள் ஸ்பெண்ட் பண்ணுவான். அப்ப ரெண்டு நாளுக்காக ஒரு காரியத்துக்கு செய்யறான்னா அவன் உண்மையிலே அந்த காரியத்தை விட்டு விடுபடணும்னு ஆசைப்படுறான் அவன். அந்த மாதிரி மக்களுக்கு நம்ம சொல்லணும்னா அது பலிக்கும். அதை விட்டுட்டு நாம என்ன பண்றோம்னா, ஒரு ரெடி டேக்கராகவே வந்து கையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா, நான் இப்போ ஒரு சில ஜோசியரெல்லாம் பார்த்தேன், நான் அதில் பேர் சொல்ல விரும்பல. அவங்க ரெடி டேக்கராகவே வந்து ஒரு பரிகார பலனே ஒன்று கையில பேப்பர் போட்டு வச்சுருக்கிறாங்க. யாரு போனாலும் சரி கட்ட கட்ட எழுதி எழுதி கொடுத்துட்றாங்களா. அவங்க என்ன பண்றாங்க, நூறு பேர் எழுதி கொடுத்துன்னு வச்சுங்களேன், அதுல பத்து பேர் வந்து அந்த கோபுரத்தை சுத்திட்டு வந்துட்டு திரும்ப அவங்க மேலேயே போடுறான், இது பிரச்சனை தீர மாட்டுது என்ன பண்றதுன்னு. அது மாதிரி வந்து நீங்க பரிகாரம் சொல்றது வந்து பாத்தீங்கன்னா நல்லா தான் பார்ப்போம், ஒன்று அஞ்சு ஒன்பது நல்லா தான் பார்ப்போம். ஏன்னா சந்திரன் நல்லா இருந்து ஒன்று அஞ்சு ஒன்பது நல்லா இருந்தாதான் அவனுக்கு தெய்வ குலமும் அனுகூலமும் எல்லாம் சேர்ந்து சந்திரனும் மூளை ஒர்க் பண்ணி அவன் போக முடியும். இல்லைன்னா போகவும் மாட்டான், நம்மளே வந்து வெறுப்பேற்றுவான், போகிற வர பேரெல்லாம் நம்ம கெடுத்து விட்டுடுவான். ஸோ அதனால வந்து இதுதான் என்னுடைய விளக்கம். தயவுசெய்து எல்லாரும் நீங்கள் எதனா தப்பு இருந்தால் மன்னிச்சுங்க. நன்றி, வணக்கம்.